உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே நடைபெற்ற முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கால யுத்தம் எங்களுடைய நாட்டிலே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு உள்நாட்டிலே இடம்பெயர்ந்து வெவ்வேறு இடங்களே வாழ்ந்தவர்கள் இன்றும் பதினாறு ஆண்டுகள் யுத்தம் முடிவுற்று பதினாறு ஆண்டுகள் சென்றும் அந்த உள்நாட்டிலே இடம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு போய் முழுமையாக குடியேற்றப்படவில்லை என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். அது ஒரு பக்கம் இருக்க, வெளிநாடுகளுக்கு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அகதிகளாக ஏதிலிகளாக சென்றவர்கள், அதிலும் குறிப்பாக இந்தியாவுக்கு ஏதிலிகளாக சென்றவர்கள் நீண்ட காலம் எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் இங்கிருந்து இடம்பெயர்ந்து போய் இந்தியாவிலே உள்ள ஏதிலிகள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய சுய விருப்பின் பேரிலே இங்கு பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். யுத்தம் நடைபெற்ற காலத்தில் கூட இந்தியாவிலே இருந்து தங்களுடைய சுய விருப்பின் பேரில் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு திரும்பிய ஏதிலிகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கான நிறுவனத்தின் அனுசரணையோடு இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இங்கு குடியேற முற்பட்ட போது அவர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள். அவர்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியவில்லை. அவர்கள் இங்கு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு வந்தவர்களுக்கு இங்கு ஒரு நிரந்தரமான தொழில் இல்லை, அல்லது தொழிலே இல்லை. அவர்களுடைய குழந்தைகள் இந்தியாவில் படித்து வந்தவர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பில்லை. ஆகவே அவர்கள் தங்களுடைய சொந்த நிலத்துக்கு போக முடியவில்லை. உறவுகளோடு தங்கினார்கள், நண்பர்களோடு தங்கினார்கள். அவர்களுக்கு இங்கு ஒரு வருமானம் இல்லை. தொழில் செய்வதற்கான எந்த முதலீடும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட உதவிகளையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஐக்கிய நாடுகளுடைய அகதிகளுக்கான நிறுவனம் கொடுத்த இருபத்தையாயிரம் ரூபாய் காசை வைத்து ஒரு சில மாதங்கள் இலங்கையிலே தங்கியிருந்து விட்டு இங்கு வாழ முடியாத ஒரு சூழலிலே மீண்டும் அகதிகளாக தோணிகளிலே இந்தியாவுக்கு போயிருக்கிற வரலாறு இருக்கிறது. ஆனால் இப்போது என்ன நடக்கிறது? யுத்தம் நடந்து பதினாறு ஆண்டுகள் முடிந்த பிற்பாடு சுய விருப்பின் பேரிலே இங்கு வந்தவர்களை இப்போது கைது செய்கிறார்கள். இது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் இது தொடர்பாக நான் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்த போது ஒரு சில நாட்களுக்கு முதல் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோடு இந்த விஷயங்களை நான் பேசினேன். அப்போது அவர் சொன்னார், விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு தான் இது சம்பந்தமாக அறிவிப்பதாகவும் அவரோடு பேசும்படியும் சொன்னார். இதில் குறிப்பாக எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வந்த யாழ்ப்பாணத்திலே ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பலாலி விமான நிலையத்திலேயும், அதே போல் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டுநாயக்கா விமான நிலையத்திலும் இந்தியாவில் முப்பது வருடத்துக்கு மேல் அகதிகளாக இருந்து அவர்கள் இந்திய அரசாங்கத்தால் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முகாம்களிலே இருந்தவர்கள், அவர்கள் இலங்கையினுடைய துணை தூதுவராலயத்தில் இந்தியாவில் பாஸ்போர்ட் பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகள் ஸ்தாபனத்தாலே அவர்கள் அவர்களுடைய உதவியோடு இந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த நாட்டிலிருந்து முப்பத்தைந்து வருடத்துக்கு முதல் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சட்ட ரீதியற்ற முறையில் இந்த நாட்டிலிருந்து வெளியேறினார்கள் என்ற கருத்தை கூறி அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இது எப்படி நியாயமாக இருக்கும்? என்ன நோக்கத்துக்காக இந்த கைதுகள் நடக்கிறது? யுத்த காலத்தில் கூட இந்த கைதுகள் நடக்கவில்லை, அவர்கள் வேறு பிரச்சனை எதிர்கொண்டார்கள். ஆனால் இப்போது யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு இது நடக்கிறதாக இருந்தால் இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே இங்கு ஐக்கிய நாடுகளுடைய அகதிகள் ஸ்தாபனத்தினாலே
Honorable Doctor Sathiyalingam, you have five more minutes.
Thank you இங்கு இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்படுபவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதும் அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டியதும் இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆனபடியினால இவ்வாறான கைதுகள் எதிர்காலத்திலே நடைபெறாமல் இருப்பதற்கும் ஏற்கனவே அவர்கள் இந்த நாட்டை விட்டு இலீகலாக சட்டத்துக்கு புறம்பாக இந்த நாட்டை விட்டு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஓடினார்கள் என்ற காரணத்தை சொல்லி கைது செய்யப்பட்டவர்களை இந்த கைதுகளிலிருந்து இந்த சட்ட நடவடிக்கையிலிருந்து விலத்தி விடவும் நான் இந்த உயர் சபையை கோருகிறேன். உங்க இப்போ இந்த இலங்கைக்கு திரும்பி இந்த நாடுகளிலிருந்து வருபவர்களுடைய குற்ற பின்னணி தொடர்பாக ஆராய்ந்து அவர்கள் இந்த குற்றங்களிலே ஈடுபடவில்லை என்ற ஒரு உறுதி செய்யப்பட்ட பின்னர் தான் அவர்கள் இந்த நாட்டுக்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு இந்த நாட்டுக்கு திருப்பி குடியேற்றத்துக்கு தங்களோட பூர்வீக நிலங்களிலே குடியேற வருகின்ற மக்கள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், அவர்கள் குற்றம் செய்திருப்பார்கள் என்று சந்தேகித்தால் அதர் அவர்களை விசாரணை செய்வதற்கான ஒரு முறைமையை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் இந்த நாட்டில் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு தந்த சொந்த மண்ணிலே கால் வச்ச உடனே அவர்களை கைது செய்து சிறைகளிலே அடைப்பது மனிதாபிமானமற்ற செயல் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இந்த அரசாங்கம் ஒரு முறையான பொறிமுறையை உருவாக்க வேண்டும். நாங்கள் வடக்கு மாகாண சபையில் இருந்தபோது வடக்கு மாகாணத்துக்கான மீள்குடியேற்ற கொள்கை ஒன்றை நாங்கள் தயாரித்திருந்தோம். அந்த கொள்கை மத்திய அரசாங்கத்தினுடைய மீள்குடியேற்ற அமைச்சுக்கு அனுப்பப்பட்டது. அவர்கள் அதை அடிப்படையாக கொண்டு ஒரு மீள்குடியேற்ற கொள்கையை உருவாக்கினார்கள். ஆனால் நடைமுறைக்கு வரவில்லை. இந்த நாட்டுக்கு இன்று வரை ஒரு மீள்குடியேற்ற கொள்கை இல்லை என்பது வெட்கக்கேடான விஷயம். முப்பது ஆண்டுகள் போர் நடந்த ஒரு நாட்டிலே பல லட்சம் பேர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இடம்பெயர்ந்த நிலையிலே அவர்களை பதினாறு ஆண்டுகள் அவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களிலே குடியேறுவதற்கு இந்த நாட்டுக்கு ஒரு ரீ ரீசெட்டில்மெண்ட் பாலிசி ஒன்று, மீள்குடியேற்ற கொள்கை ஒன்று இல்லை என்பது ஒரு பாரிய குறைபாடு. ஆகவே சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் இந்த நாட்டிலே உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வாழுகின்ற இந்த நாட்டிலே வந்து மீள குடியேறுகின்றவர்களுக்கான ஒரு மீள் குடியேற்ற கொள்கையை உருவாக்க வேண்டும். அவர்கள் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். அவர்களுடைய சுகாதாரம், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய பொருளாதாரம், குறிப்பாக அவர்களுடைய நிலம். இன்றைக்கு அவர்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அது முகாம்கள் இருக்கின்றது, அல்லது அந்த நிலத்தை கல்லுகளை போட்டு அரசு திணைக்களங்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வந்தாலும் கூட தங்களோட சொந்த இல்லங்களுக்கு போக முடியாத சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் பூரணமாக ஆராயப்பட வேண்டும். அப்படி ஆராயப்படாமல் அந்த வார இந்த நாட்டுக்கு மிகவும் விருப்பத்தோடு நீண்ட காலத்துக்கு பிறகு வார எங்களுடைய உறவுகளை கைது செய்து இன்சல்ட் பண்ணிய வேலை இந்த நாட்டுக்கு வர விரும்புகிறவர்களை பயப்படுத்தி அவர்கள் இந்த நாட்டுக்கு மீண்டும் வராமல் செய்கின்ற செயற்பாட்டை உடனடியாக கௌரவ சபை நிறுத்த வேண்டும். இதற்கான ஒரு பொறிமுறை வேண்டும். இந்த பொறிமுறையை உருவாக்குவதற்கு நிச்சயமாக எங்களுடைய பங்களிப்பு எந்த நேரம் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கின்றது. தயவு செய்து அந்த விடயத்தை நீங்கள் கையாள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கைதுகளை தொடர்ந்து இந்த கைதுகள் நடைபெற்ற பிற்பாடு உங்களுக்கு தெரியும், இதுக்கு அனுசரணை வழங்கின
Honorable Doctor Satyalingam, you have one more minute.
இதுக்கு அனு அனுசரணை வழங்கின ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகளுக்கான நிறுவனம் இந்த செயற்பாட்டை பதினாலாம் தேதியிலிருந்து நிறுத்தி இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சபைக்கு இதை சமர்ப்பிக்கலாம். U N H C R suspends repatriation of Sri Lankan Tamil refugees, the Hindu. இது ஒரு செய்தியாக இருக்கிறது. பதினாலாம் தேதி திருச்சியிலிருந்து இங்கே வர இருந்த ஏழு இலங்கை தமிழர்கள் சுயவிருப்பின் பேரில் இந்த நாட்டுக்கு வர விரும்பியவர்கள், அவர்களுக்கு அனுசரணை வழங்குகின்ற செயற்பாட்டிலிருந்து ஐநா அகதிகளுக்கான நிறுவனம் விலகி இருக்கிறது. ஆகவே நாங்கள் இதை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த அரசாங்கம், நாங்கள் நம்புகிறோம், இந்த அரசாங்கம் நல்லிணக்க செயற்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த நாட்டிலே இடம்பெயர்ந்தவர்களை அவர்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு போகிறதுக்கு அனுமதிக்க வேண்டும். அதே போல வெளிநாடுகளிலே இருந்து இந்த நாட்டுக்கு சுயவிருப்பின் பேரில் வருபவர்களுக்குரிய வசதிகளை செய்ய வேண்டும். இவற்றை எல்லாம் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டுக்கான முறையான ரீசெட்டில்மெண்ட் பாலிசி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பங்களிப்பு, பாதிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுடைய ஆலோசனைகள் உள்வாங்கப்பட்டு இந்த நாட்டுக்கான ஒரு முறையான திட்டத்தை இந்த அரசு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஏனென்றால் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற வருகின்றவர்களை
What is your point of Order, honorable member.
அஹ், இந்தியாவிலிருந்து வர்றாக்களை எமது அரசாங்கம் கைது செய்வதாக கூறியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் சட்ட சீர்திருத்தத்துக்கு அமைய அஹ், நீதிமன்றத்தில் ஒப்படைத்து அன்றைய தினமே நீதிமன்றத்துக்கூடாக அவர்களை விடுதலை செய்திருக்கின்றோம். சென்ற முறை வந்து பிழையான வகையில் இந்தியாவில் இருப்பவர்களுக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கும் போது இந்தியாவிலிருந்து வருபவர்கள் பின்னுக்கு நிற்கிறார்கள் என்றதை கூறிக்கொண்ட எமது அரசாங்கம் எந்த வகையிலும் அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை.
Okay, honorable member. Okay, Honorable Chandana Sooriyaarachchi, you have ten minutes.
ஒரு தரம் நடைபெற்றிருக்கிறது. எமது அரசாங்கம் தலை.
Honorable Satyalingam, we are not going to make a debate on this. Honorable member, please take your seat. Honorable Chandana Sooriyaarachchi, you may get on your feet, please.
ගරු ගරු නියෝජ්‍ය කත.
Honorable Satyalingam.